டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நிலவிலிருந்து புறப்பட்டு தரையிறங்கிய விண்கலம் உள்ளே என்ன இருந்தது என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். நிலவின் மண்பாறை மாதிரிகளுடன் சாங்கி -6 என்ற விண்கலம் தரையிறங்கி உள்ளது. சீனா முதல் முறையாக நிலவின் தென் துருவத்திற்கு சாங்கி E-6 என்ற விண்கலத்தினை அனுப்பியிருந்தது. அதாவது இந்த நடவடிக்கை சுமார் 2 மாதங்களாக மேற்கொண்டிருந்த நிலையில இந்த விண்கலமானது தற்பொழுது பூமிக்கு தரையிறக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த விண்கலத்தில் படிந்துள்ள மாதிரிகள் தொடர்பாக ஆராய்ச்சிகளை விஞ்ஞானிகள் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு சீனாவால் அனுப்பி வைக்கப்பட்ட இந்த விண்கலமானது கடந்த 2ஆம் திகதி நிலவின் எய்ட்ஹன் படுகையில் தரையிறங்கியிருந்தது. இதனை அடுத்து அதன் இயந்திர கை மற்றும் துளையிடும் கருவி மூலம் நிலவில் உள்ள மண் மற்றும் பாறைகளின் மாதிரிகளை சேகரித்துள்ளது. பின்னதாக நிலவை சுற்றி வந்த லேண்டருக்கு இந்த மாதிரிகள் மாற்றப்பட்டு பூமிக்கு புறப்பட்டது. இந்த நிலையில் சாங்கி E-6 என்ற விண்கலம் நிலவின் மண் மற்றும் பாறைகளின் மாதிரிகளுடன் தரையிறங்கி உள்ளது. அதாவது இந்த விண்கலமானது பாலைவனம் ஒன்றில் தரையிறங்கி உள்ளதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். இது தொடர்பான ஆய்வுகளை விஞ்ஞானிகள் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். தற்போது அந்த மாதிரிகள் விஞ்ஞான ஆய்வுக்கூடத்திற்கு எடுத்து சென்று இது தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாது இந்த ஆய்வு முயற்சியானது இது சுமார் 2 மாத பயணத்தின் பிறகு கிடைத்த வெற்றி என்றும் வெற்றிகரமான ஆய்வு ஒன்று என்றும் சீனா தெரிவித்துள்ளது. மேலும் இந்த விடயம் குறித்து விஞ்ஞானிகள் கூறுகையில் இந்த மண் துகள்கள் மற்றும் கிரகங்கள் உருவானது தொடர்பாக அதன் தன்மை குறித்தும் அறிந்து கொள்வதற்கு நிச்சயமாக உதவும் என்றும் அதே சமயம் இந்த வெற்றியானது ஒரு நாட்டுக்கு மட்டும் சொந்தமல்லாது அனைத்து மனித குலத்திற்குமே சொந்தமானது என்றும் சீனா தெரிவித்துள்ளது. இவ்வாறு சீனாவினால் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னதாகவே தென் துருவ நிலவில் உள்ள மண் மற்றும் பாறைகளை சேகரிக்கும் நோக்கில் சீனாவினால் அனுப்பி வைக்கப்பட்ட இந்த விண்கலமானது வெற்றிகரமாக அந்த நடவடிக்கையை மேற்கொண்ட பின்னதாகவே தரையிறக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் நிலவின் இருண்ட பகுதி, அதாவது நிலவின் தென் துருவத்திற்கு விண்கலத்தை அனுப்பி அங்குள்ள மண் மற்றும் பாறைகளை சேகரித்து வந்த பின்னதாக அது தொடர்பான ஒரு ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். அது தொடர்பாக திட்டமிட்ட பொழுதே கடந்த 2 மாதங்களுக்கு முன்னதாகவே இந்த செய்தியினை வெளிப்படுத்தி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சீனா இந்த விடயம் தொடர்பில் இதற்கான நோக்கம் என்ன என்று கூறுகையில் 2030ஆம் ஆண்டளவில் மனிதர்களை சந்திரனில் தரையிறக்கும் செயற்பாட்டை மேற்கொள்வதற்காகவே இவ்வாறான ஒரு ஆய்வை இந்த திட்டமிடலை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரியப்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக சீனாவினால் அனுப்பி வைக்கப்பட்ட விண்கலமானது வெற்றிகரமாக தன்னுடைய நடவடிக்கையை மேற்கொண்ட பின்னதாகவே தரை இறங்கியுள்ளதை அடுத்து இந்த ஆய்வின் முடிவு எவ்வாறு இருக்கும் என்பது தொடர்பாகவும் சீனா தெரியப்படுத்தும் என்றும் அதே சமயம் இந்த வெற்றி மனித குலத்திற்கான வெற்றி என்றும் சீனா தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மற்றொரு செய்தியினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.